அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் ஏன் இன்னொருத்தர் அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? நாம் பல நேரங்களில் மற்றவங்களை அவமானப்படுத்துகிறோம், பல சமயங்களில் நாம் அவமானப்படுத்தப்படுறோம். இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு கணமும் யாரோ ஒருத்தர் மற்றவங்களை அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. முதலாளி ஊழியரை அவமானப்படுத்துகிறாரு, வசதியானவங்க வசதி இல்லாதவங்களை அவமானப்படுத்துகிறாங்க. இப்படி பொதுவாக வலிமையானவங்க பலவீனமானவங்களை அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு வலிமையானவர் இன்னொரு வலிமையானவரை அவமானப்படுத்தினா அந்த இடத்துல சண்டை தான் நடக்கும். ஆனால் ஒரு வலிமையானவர் ஒரு பலவீனமானவரை அவமானப்படுத்தும் போது பலவீனமானவர் வேற வழி இல்லாமல் அந்த அவமானத்தை தாங்கிக்கிறார். இப்படி அவமானப்படுத்துறவங்க உண்மையில எதைத்தான் நிரூபிக்க ஆசைப்படுறாங்க? யாரோ ஒருத்தர் நம்ம அவமானப்படுத்தும் போது அந்த அவமானத்தோட வலியை உணர்றோம், வேதனைப்படுறோம். இப்படி இந்த அவமானத்தால் ஏற்படுற வலியிலிருந்து நாம் எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத புத்தர் தம்மபதம் சீர் 134 இப்படி சொல்றாரு. உடையுண்ட வெண்கல மணி ஓசையற்று இருப்பது போல நீ உன்னை அடக்கி கொண்டால் பற்றற்ற நிலையை அடைவாய். ஏனென்றால் எதிர்வினை செய்யும் தன்மை உன்னிடம் இருக்காது. ஆனால் இது உண்மையிலேயே சாத்தியமா? இதைத்தான் நாம் ஒரு கதை மூலமாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ கதைக்கு போவோம். முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் மிகப்பெரிய பணக்காரர் வாழ்ந்து வந்தார். நிறைய தொழில்கள் செய்து நிறைய செல்வங்களை சேர்த்து வச்சிருந்தார் அந்த செல்வந்தர். அந்த செல்வத்தினால அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நிறைய உதவிகளையும் செஞ்சு வந்தார் அவர். அதனால அந்த ஊர்லேயே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற மனிதராக இருந்தார் அந்த செல்வந்தர். அந்த ஊரில் இவர் முன்னாடி யாரும் உட்கார கூட மாட்டாங்க. இவர் வராருன்னு தெரிஞ்சாவே போதும், எல்லா மக்களும் எழுந்து நின்று மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மரியாதையான மனுஷர் அந்த செல்வந்தர். அந்த செல்வந்தருக்கு துறவிகளோட சொற்பொழிவுகளை கேட்கறதுனா ரொம்ப ஆர்வம். அதனால நிறைய சொற்பொழிவுகளை கேட்க போவார். அதே மாதிரி அந்த துறவிகளுக்கும் இவர் மீது ஒரு பெரிய மரியாதையும் இருந்தது. ஒரு நாள் இப்படித்தான் பக்கத்து கிராமத்துல ஒரு துறவி சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டு அவரும் சொற்பொழிவு கேட்க அந்த இடத்துக்கு போனார். அப்போ அந்த இடத்துல துறவி கிட்ட போய், ஐயா, ஊர்லேயே நான் மிகப்பெரிய பணக்காரன், எனக்கு செல்வத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை, நான் எங்கே போனாலும் மக்கள் தானே எந்திரிச்சு நின்று எனக்கு மரியாதை கொடுப்பாங்க. என் வாழ்நாள் முழுக்க எல்லா மக்கள்கிட்டையும் இருந்து இதே மரியாதை கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். நான் ஒருபோதும் அவமானத்தை சந்திக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஒருவேளை என்னை யாராவது அவமானப்படுத்திட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். அதுக்கு துறவி, கவலைப்படாதீங்க, நான் உங்கள் ஊருக்கு நாளைக்கு பிரசங்கம் பண்ண வரேன். நான் 10 நாள் சொற்பொழிவு நடத்த போகிறேன்.
நீங்கள் தினமும் வந்து அந்த 10 நாளும் அந்த உபதேசத்தை கேளுங்க, உங்களோட அறிவு வளரும், உங்களை யாரும் அவமானப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். அந்த மனுஷரும் ரொம்ப நன்றி குருவே, நான் தினமும் உங்களோட கூட்டத்துக்கு வந்து சொற்பொழிவை கேட்குறேன், நீங்கள் சொல்கிற அறிவுரைப்படி நடந்துக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய கிராமத்துக்கு கிளம்பினார். மறுநாள் துறவி சொன்ன மாதிரியே அந்த கிராமத்துக்கு வந்தார். துறவி தன்னோட கிராமத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார் அந்த செல்வந்தர். மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் எல்லாத்தையும் ஏற்பாடு செய்து வச்சிருந்தார். சொற்பொழிவுக்கான நேரமும் வந்துச்சு. துறவியும் மேடைக்கு வந்தார், செல்வந்தரும் மேடைக்கு வந்தார். செல்வந்தர் அந்த மேடையிலேயே ஒரு பெரிய நாற்காலி போட்டு அதில் உட்கார்ந்தாரு. மக்கள் எல்லாரும் மேடைக்கு முன்னாடி கை கட்டி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பணக்காரர் துறவி கிட்ட, ஐயா நீங்க சொற்பொழிவை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த துறவி அவர்கிட்ட, முதல்ல நீங்க அந்த நாற்காலியிலிருந்து எழுந்திருச்சு நாற்காலிக்கு பின்னாடி போய் நில்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஏன் இப்படி சொல்றீங்க குருவே அப்படின்னு கேட்டாரு செல்வந்தர். அதுக்கு துறவி, நான் சொல்றபடி போய் நில்லுங்க, எப்போ உட்காருங்கன்னு சொல்றானோ அது வரைக்கும் நின்றுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னாரு. துறவி ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு புரியாம செல்வந்தர் அந்த நாற்காலிக்கு பின்னாடி போய் நின்னார். துறவி பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். நேரம் போய்கிட்டே இருந்தது. அந்த செல்வந்தர் நின்றுக்கிட்டே இருந்தாரு. துறவி அவரை உட்கார சொல்லவே இல்லை. அதனால அவர் துறவி கிட்ட குறுக்கிட்டு, ஐயா நீங்க ஏதாச்சும் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு துறவி, இல்லையே, எதுவும் மறக்கலையே அப்படின்னு சொன்னாரு. இல்லை குருவே, நீங்க ஏதோ மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க என்னை நிற்க சொன்னீங்க, ரொம்ப நேரமா நானும் நின்றுக்கிட்டே இருக்கேன், நீங்க என்னை உட்காரவே சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு துறவி, அது இப்போ முக்கியம் இல்லை, நான் உங்களை உட்காருன்னு சொல்லும்போது நீங்கள் உட்காந்தா போதும், அது வரைக்கும் நின்றுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொற்பொழிவை தொடர்ந்தார். இப்போ பிரசங்கமும் முடிஞ்சிடுச்சு. மக்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து துறவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் செல்வந்தர் வந்து, ஐயா பிரசங்கமும் முடிஞ்சிடுச்சு, ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன உட்காரவே சொல்லவே இல்லையே, ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். ஆனால் துறவி அவர் சொன்ன எதுவுமே காதுல விழாத மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. மறுநாளும் கூட்டம் தொடங்கிச்சு. செல்வந்தர் மீண்டும் தன்னோட நாற்காலியில் வந்து உட்காந்துக்கிட்டு துறவி கிட்ட, ஐயா நேற்று சொற்பொழிவு ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னார். இப்போ நீங்கள் உங்களோட சொற்பொழிவை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு துறவி, கண்டிப்பாக நான் சொற்பொழிவை தொடங்கத்தான் போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மேடை ஓரமாக போய் நில்லுங்க அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட அந்த மனுஷர் தான் அவமானப்படுத்தப்பட்ட மாதிரி ரொம்ப வருந்தினார். இருந்தாலும் துறவி சொன்ன மாதிரி மேடையோட ஓரமாக போய் நின்றுக்கிட்டார். இப்போ துறவி எல்லா மக்களையும் உட்கார சொல்லிட்டு தன்னோட பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். பிரசங்கம் இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரமாக இப்படி நின்றுக்கிட்டே இருந்ததால செல்வந்தரோட காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இது வரைக்கும் இவர் நின்றுக்கிட்டு இருக்கும்போது மக்கள் யாரும் அவர் முன்னாடி உக்காந்ததே இல்லை. ஆனால் இன்னைக்கு எந்த விதமான மரியாதையும் தனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு ரொம்ப அவமானமாக இருந்தது. எதுக்காக இந்த துறவி இப்படி பண்றார் அப்படின்னு ஒரு கவலையில் அவர் வீட்டுக்கு திரும்ப ஆரம்பித்தார். அப்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் இவரை பார்த்து கைகொட்டி சிரிக்கிற மாதிரி இவருக்கு தோணுது. இந்த ஊரில் நான் எவ்வளோ பெரிய பணக்காரன், எனக்கு எவ்வளோ மரியாதை இருந்துச்சு, எல்லாம் உட்காந்துருக்காங்க, நான் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நடக்க நான் இனிமேல் விட மாட்டேன். நாளைக்கு என்ன ஆனாலும் சரி, துறவி என்ன சொன்னாலும் சரி, நான் என்னுடைய நாற்காலியை விட்டு எழுந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்துட்டு அடுத்த நாள் கூட்டத்துக்கு போனார் அந்த செல்வந்தர். மறுநாள் துறவி பக்கத்தில் நாற்காலி போட்டு உட்காந்துக்கிட்டு, குருவே, நீங்கள் இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் எழுந்திருச்சு நிற்க போகிறதா இல்லை, நான் உட்காந்து தான் உங்களோட சொற்பொழிவை கேட்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த துறவி, நீ வேணும்னா உட்காந்துக்கோ, ஆனால் நான் நின்றுக்கிட்டு தான் என்னோட சொற்பொழிவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார். இதை பார்த்த அந்த செல்வந்தருக்கு சட்டுன்னு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போனவர், என்னை அவமானப்படுத்தின அந்த துறவியை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு நினைச்சவர், இவரை எப்படியாவது அவமானப்படுத்தணும், எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, இவரை விட ஒரு பெரிய துறவியாக கூட்டிட்டு வந்து பிரசங்கம் செய்யணும்னு அப்படின்னு நினச்சி தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு, இவரை விட ஒரு பெரிய குருவை நாளைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய குருவோட சொற்பொழிவுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு தங்க நாணயம் கொடுக்குறேன் அப்படின்னு அறிவிக்கும்படி சொன்னார் அந்த செல்வந்தர். உடனே ஊர்ல இந்த செய்தியை எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க. இது மக்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. புதிய குருவும் வந்தாரு. இப்போ அந்த செல்வந்தர் ஒரு பெரிய நாற்காலியை போட்டு அந்த புதிய துறவிக்கு பக்கத்திலே உட்காந்துக்கிட்டாரு. புதிய துறவியோட சொற்பொழிவை கேட்டா ஒரு பொற்காசு கிடைக்கும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உடனே பொற்காசுக்கு ஆசைப்பட்டு எல்லாரும் புதிய துறவியோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக அங்கே வந்திருந்தார். செல்வந்தர் ரொம்ப பெருமையோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தங்க காசு கொடுத்தார். அங்கே இருக்கிற அனைவரும் செல்வந்தரை உங்களை மாதிரி யாருமே இல்லைங்க ஐயா அப்படின்னு வெகுவாக பாராட்டி தள்ளிட்டாங்க. அந்த புது துறவியும் அப்படியே பாராட்டினாரு. எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. இப்படியே 10வது நாளும் வந்தது. இப்போ அந்த செல்வந்தர் தன் பழைய குரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் அவரோட சொற்பொழிவு நடக்கிற கூட்டத்துக்கு போறாரு. அங்கே ஒரு நபரை தவிர வேற யாருமே இல்லை. அந்த ஒரு நபரும் மேடையிலிருந்து ரொம்ப தூரத்தில் கையை கட்டி நின்றுக்கிட்டு அமைதியாக பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்காரு. கூட்டமே இல்லை, ஒரே ஒரு மனுஷர் தான் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்த அந்த செல்வந்தருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன குருவே, கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்கும் போல இருக்கு, இப்போ புரியுதா என்னோட பெருமை? நீங்கள் என்னை கூட்டத்தில் உட்கார அனுமதிக்கலை, இன்னைக்கு பார்த்தீங்களா உங்களை விட ஒரு பெரிய குருவை கூட்டிட்டு வந்து எவ்வளோ பெரிய கூட்டம் நடத்தி வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காசு கொடுத்து இந்த பெரிய குருவோட பக்கத்தில் அவரை விட பெரிய நாற்காலி போட்டு நான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன அவமானப்படுத்துனீங்க இல்லை, ஆனால் இன்னைக்கு எல்லாரும் என்னை புகழ்ந்து தள்ளுறாங்க, என்னை ஒரு கொடையாளர் அப்படின்னு அந்த புதிய துறவியும் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னார் அந்த செல்வந்தர். ஆனால் அந்த துறவியோ எதுவும் பதில் சொல்லாமல், சரிப்பா, நான் இப்போ சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்கேன், சொற்பொழிவு முடிஞ்ச உடனே நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு செல்வந்தர், யாரு இந்த ஒருத்தருக்கு நீங்கள் சொற்பொழிவு ஆற்றிக்கிட்டு இருக்கீங்க, அது முடிகிற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா? நான் இந்த ஒருத்தரையும் என்னோட கூட்டிகிட்டு போய் காட்டட்டா அப்படின்னு கேட்டார். அதுக்கு துறவி, முடிஞ்ச நீ கூட்டிக்கிட்டு போப்பா அப்படின்னு சொன்னார். அந்த பணக்காரர் அந்த மனுஷர்கிட்ட போய், இங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வெட்டியா, என்னோட வாங்க, ஒரு நல்ல சொற்பொழிவை கேட்கலாம், இவரை விட ஒரு பெரிய துறவி கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த நபர், இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அந்த செல்வந்தர், மற்ற எல்லாருக்கும் நான் ஒரு பொற்காசு தான் கொடுக்குறேன், ஆனால் நீ வந்தனா உனக்கு 100 பொற்காசுகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த நபர், இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டாரு. உடனே செல்வந்தர், உனக்கு 10,000 பொற்காசுகள் தரேன் வா அப்படின்னார். மறுபடியும் முடியாதுன்னு சொல்லிட்டார் அந்த நபர். செல்வந்தர் ரொம்ப ஆச்சரியத்தோட, நீங்க மட்டும் என்னோட வந்தீங்கன்னா உங்களுக்கு 1,00,000 பொற்காசுகள் தரேன், அது மட்டும் இல்லாம உங்க தலைமுறைக்கு தேவையான செல்வத்தையும் உங்களுக்கு கொடுக்குறேன், தயவு செஞ்சு என்னோட வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். அதுக்கு அந்த மனுஷர், தயவு செஞ்சு நீங்க இந்த இடத்த விட்டு போயிடுங்க, நான் உங்களுக்கு நிறைய பொற்காசுகள் தரேன், நிலம் செல்வம் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அளவு தரேன், ஏன் உங்களுக்கு இந்த நாடு வேணுமா உடனே தரேன், ஆனால் தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொன்னார். இந்த செல்வந்தருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன குருவே, சொற்பொழிவு கேட்கறதுக்கு யாருமே ஆள் கிடைக்கலன்னு ஒரு பைத்தியக்காரனை கூப்பிட்டுட்டு வந்து சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? இவ்வளவு கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன், ஆனால் அவன் எனக்கு ராஜ்யம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான், ராஜ்யத்தை எழுதி வைக்க இவன் என்ன ராஜாவா அப்படின்னு கிண்டலாக கேட்டார் அந்த செல்வந்தர். துறவியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமா அவர் தான் இந்த ராஜ்யத்துக்கு ராஜா அப்படின்னு சொன்னார். பணக்காரருக்கு அவரோட காதுகளை அவராலேயே நம்ப முடியல. அப்புறம் அந்த நபரோட முகத்தை கிட்ட போய் உத்து பார்த்தார். அவரை அடையாளம் தெரிஞ்சிடுச்சு, அவர் ராஜா தான். உடனே அந்த மன்னரோட காலில் விழுந்து, நீங்க பெரியவங்க, நான் இது வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களை சரியா அடையாளம் தெரியல, அதனால தான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த துறவி, இப்படி மற்றவங்க காலில் விழுறீங்களே, யாரும் பார்த்தா உங்களை என்ன நினைப்பாங்க? உங்க பெருமையெல்லாம் என்ன ஆச்சு இப்போ? உங்க மனம் இப்போ புண்படலையா அப்படின்னு கேட்டார்.
அந்த செல்வந்தருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு நின்னாரு. நீங்க எங்கிட்ட வந்த அதே நாளில் தான் இந்த ராஜாவும் வந்தார். நீங்க கேட்ட அதே கேள்வியை தான் இவரும் எங்கிட்ட கேட்டார். உங்ககிட்ட சொன்ன மாதிரியே தான் இந்த ராஜா கிட்டேயும் ஒரு மூலையில போய் கை கட்டி நில்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். முதல் நாளே வந்து கையை கட்டி நின்னவர் தான் 10 நாளாக தொடர்ந்து அதே இடத்துல நின்று சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல நிற்காம வேற எங்கேயோ போய் ஏதோதோ நாடகம்லாம் ஆடுறீங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு என்ன பயன் கிடைச்சது இப்போ அப்படின்னு கேட்டார் துறவி. அப்போ அரசர், நண்பரே, இந்த 10 நாட்களில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் எந்த விதத்திலையும் அவமானப்பட்டதா நினைக்கவே இல்லை. நான் இந்த ராஜ்யத்தோட ராஜா. ஆனால் நீங்கள் என்னோட கால்களை பிடிச்சி மன்னிப்பு கேட்கறதுனால நீ எந்த விதமான அவமானத்தையும் உணரல. ஆனால் என்னுடைய இடத்துல ஒரு ஏழை இருந்திருந்தா நீங்கள் அவங்களோட காலில் விழுவீங்களா? விழமாட்டீங்கல்ல. அப்படியே அவங்களோட காலில் விழ நேர்ந்தாலும் நீங்கள் அவமானப்பட்டதா உணர்வீங்க. நான் இந்த 10 நாளாக இங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னோட கர்வம் எல்லாம் இங்கே காணாமல் போயிடுச்சு. நான் இப்போ மன்னர் இல்லை, ஒரு சாதாரணமான மனுஷன். நம்மோட சுயமரியாதைக்கும் உரிமைகளுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மோட பெருமைகளுக்கு இல்லை. நான் ஒரு மிகப்பெரிய அரசன் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்ததுனால சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் மிக பெருசாக அவமானப்பட்ட மாதிரி உணர்வேன். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொன்னார் மன்னர். இப்போது அந்த செல்வந்தர் எனக்கு எல்லாமே புரிஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த துறவியிடமோ அரசரிடமோ மன்னிப்பு கேட்டார். நண்பர்களே, நம்மோட வாழ்க்கையிலையும் இப்படி சின்ன சின்ன அவமானங்களை கூட தாங்க முடியாத வலிமை இல்லாமல் இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறது ரொம்ப கஷ்டம்தான். உண்மையில் நாம் யாரையுமே அவமானப்படுத்துறதில்லை, நம்மோட பலத்தை மட்டும்தான் நாம் அவங்கக்கிட்ட காமிக்கிறோம். நான் வலிமையானவன் அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட காட்ட விரும்புகிறோம். மேலும் நம்மீதே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாத போது தான் நம்மோட பலத்தை சோதிக்க யாராவது முயற்சி பண்ணும்போது அவங்கள நாம் அவமானப்படுத்துகிறோம். நம்மோட வாழ்க்கை முடிவில்லாத போராட்டமாக நமக்கு தோணும் போது எல்லாரையுமே எதிரிகளாக பார்க்க ஆரம்பிச்சிடுறோம், எல்லாரையும் அவமானப்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். ஒவ்வொரு கணமும் நம்ம கூட இருக்கிறவங்களோ நம்ம எதிரில் இருக்கிறவங்களோ எங்கே நம்மளை அடிமையாக நடத்த ஆரம்பிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தினால தான் எதிரில் இருக்கிறவங்களை அவமானப்படுத்தி நம்மோட பலத்தை காட்ட முயற்சி பண்ணுறோம். எப்போ நாம் நம்மோட எதிரில் இருக்கிறவங்களை எதிரியாக கருதாமல் நண்பராக கருதுகிறோமோ அப்போ அவங்கள அவமதிக்க வேண்டிய அவசியமே வராது. அதாவது நாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசம் காட்ட ஆரம்பித்தோம்னா குடும்பம் ஆகட்டும், கணவன் மனைவி ஆகட்டும், தந்தை மகன் ஆகட்டும், இல்லை அலுவலகத்திலே ஆகட்டும், ஒவ்வொருத்தர் மேலே பாசமும் அன்பும் மரியாதையும் காட்ட ஆரம்பித்தோம்னா அவமானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்கே காணாமல் போயிடும். நம்ம மீது நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா யாரையும் நம்மால் நேசிக்கவே முடியாது. நம்மோட சொந்த பலத்தை நம்பி தான் நாம் இருக்கணும். அதாவது தன்னம்பிக்கை கொண்ட ஒருத்தரை யாராலையும் அவமானமே படுத்த முடியாது. தன்னம்பிக்கை கொண்ட யாரும் மற்றவங்களை அவமானப்படுத்த மாட்டாங்க. தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நபர் எந்த விதமான அவமானங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பாங்க. யாரையாவது அவமதிக்க முயற்சிப்பது அப்படிங்கிறது நம்முடைய தன்னம்பிக்கையின்மையை தான் காட்டுது. மேலும் நம் மீது நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் போதும், நாம் யாரையுமே அவமானப்படுத்த மாட்டோம், அவமதிக்க மாட்டோம். சரி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது வழியில் ஹெல்ப் பண்ணியிருந்தா, ஒரு தெளிவை கொடுத்துருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.